கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்தில் கூட எல்லா காரியத்திலும் நமக்கு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வை குறித்து தான் நான் இந்த நேரத்தில் பேசப் போகிறேன். அது என்னவென்றால் வீழ்ச்சி மற்றும் எழுதல், விழுதல் மற்றும் எழுதல். எந்த விசுவாசிக்கேனும் ஏதாவது ஒரு காரியத்திலே வீழ்ச்சி வராமல் இருந்திருக்கும் என்று யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு வீழ்ச்சியை நாம் சந்தித்திருப்போம். ஆனால் ஒரு தேசமே ஒரு வீழ்ச்சியையும் அதற்கு பிறகு மீண்டு எழுதலையும் சந்தித்தது என்றால் அது இஸ்ரவேல் தேசம்தான். அது ஆக்சுவலாக என்ன சொல்கிறது என்றால், எபிரேய பாஷையிலே மிக்ஷோல் என்பது வீழ்ச்சி, ஃபால் என்பதும், தெக்கூம் என்பது எழுதல் மட்டுமல்ல மீண்டு எழுதல் என்று அர்த்தம். இதனுடைய மூல வசனத்தை நாம் யாரேனும் வாசியுங்கள். லூக்கா 2:34. இதில் 4 எபிரேய வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது ஒரு எபிரேய வார்த்தை மிக்ஷோல் என்பதாகும். அந்த மிக்ஷோல் என்பதற்கு விழுதல் மட்டுமல்ல, தடங்கல் மற்றும் ஸ்டம்பிளிங் பிளாக் என்று சொல்வார்கள், தடைக்கல் என்றும் சொல்வார்கள். இப்படி ஒரு ஒரு எபிரேய வார்த்தைக்கும் டிஃபரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் மீனிங் இருக்கும் என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்தது. அதே போல தெக்கூம் என்ற வார்த்தை, கூம் என்ற வார்த்தை ரைஸ் என்ற அர்த்தம். தெக்கூம் என்ற வார்த்தை அபிலிட்டி டு ஸ்டாண்ட், எழுந்து நிற்கக்கூடிய வல்லமை. அதாவது ability to stand, ability to withstand her enemies. இஸ்ரவேலுக்கு விரோதிகள் அதிகம். ஆக்சுவலாக அவர் இஸ்ரவேல் என்பதை இந்த இடத்துல ஒரு பெண்பாலாக பயன்படுத்தி ability to stand, withstand her enemies, அதுதான் இந்த டெக்கும் என்ற வார்த்தையிலே பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஓத் ஏலஃப் வாவ் தவ் என்பது சைன் என்று எல்லாருக்கும் தெரியும். அதே போல மரிபா, மெரிபா என்பது ஒரு கலகம் என்று சொல்லுவோம். அதாவது இந்த வசனத்திலே இறுதியிலே சொல்லப்பட்ட ஒரு காரியம் என்னவென்றால் பேசப்படும் அடையாளம், பேசப்படும் அடையாளம். ஆனால் அது ஆக்சுவலாக பார்க்கும்போது மூல பாஷையிலோ அல்லது கிரேக்கத்திலேயோ பார்க்கும்போது பேசப்படும் அடையாளம் அல்ல, அது ஒரு கலகத்தின் அடையாளம், ஒரு கிரேக்கத்தில் இன்னும் தெளிவாக சொல்லப்படுகிறது, ஒரு முரண்பாட்டின் அடையாளம். முரண்பாடு என்ன, எப்படி முரண்பாடு வந்தது என்று பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேசியாவாக இந்த பூமியிலே அவதரித்த போதே முரண்பாடு என்பது ஏற்பட்டுவிட்டது. சிலர் அவரை மேசியா என்று ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் அவரை சாதாரண தீர்க்கதரிசி என்றும் சொன்னார்கள், சிலர் இன்னும் பிசாசு பிடித்தவன் என்று கூட சொன்னார்கள். அப்படிப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது. மேலும் இன்னும் சில முரண்பாடுகள் இருந்தது. எப்படி என்றால், ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ்க்கும் அதாவது நம்மளுடைய மக்களுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. அதாவது எப்படி என்றால், ஒரு காரியம், அதாவது எப்படி என்றால், ஏசாயா 53 சொல்லப்பட்ட காரியம் தெளிவாக மேசியாவை குறிப்பதாகவும் அவர் பாடுகளை குறிப்பதாகவும் இருக்கிறது. இருந்தாலும் யூத ரபிமார்கள் என்ன சொல்கிறார்கள், அது இஸ்ரவேல் என்ற தேசம் ஒடுக்கப்பட்ட காரியத்தை தான் குறிக்கிறது என்று சொல்றார். இப்படிப்பட்ட பல முரண்பாடுகள் இருக்கிறது. இப்பொழுது இஸ்ரவேல் தேசத்துடைய வீழ்ச்சி எப்பொழுது நிகழ்ந்தது என்று பார்ப்போம். வீழ்ச்சி ஆலயம் இருக்கும் வரையும் அவர்களுக்கு முறையாக பலிகள் செலுத்தப்பட்டன, எல்லாம் செய்யப்பட்டது, எல்லா காரியமும் நடந்தது. ஆலயம் இருக்கும் வரை எல்லா விதமான ரிச்சுவல்ஸ், அதாவது சடங்காச்சாரங்கள் எல்லாமே ஆலயம் இருக்கும் வரை நடந்தது. ஆனால் ஆலயம் முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டது 70 AD, கிபி 70 ஆண்டில் அந்த நிகழ்வு ஏற்பட்டது. தீத்துராயன் அந்த காரியத்தை செய்தான். அப்பொழுது நிறைய மக்களுக்கு மனமடிவு ஏற்பட்டது. இது இவ்வளவுதான், நம்மளுடைய மார்க்கமே முடிந்துவிட்டது என்று நினைத்தார்கள். இன்னும் பக்திமயமான யூதர்கள் அந்த ஆலயத்தை தீயிட்டு கொளுத்தும் போது அந்த தீயிலே விழுந்து உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்றெல்லாம் கூட சரித்திரத்தில் சில சான்றுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சி, அதாவது அந்த வீழ்ச்சிக்கு பிறகு இஸ்ரவேல் மக்கள் சிதறுண்டு போனார்கள். சிதறி பல பல நாடுகளில் இருந்தார்கள். அந்த நாடுகளில் தோராவாசி கூட உரிமை இல்லாமல் இருந்தது. அதையெல்லாம் கூட சகித்து கொண்டு அவர்கள் இந்த தோரா என்ற அந்த வேதத்தின் பகுதியை காப்பாற்றினார்கள். இன்று நமக்கு அந்த பஞ்சாகமம் என்ற 5 ஆகமங்கள் காப்பாற்றப்பட்டு நமது கைகளில் இருக்கிறது என்றால் அது அவர்கள் 2000 வருடம் அதை முழுமையாக பாதுகாத்தார்கள் என்பதுதான். ஆனாலும் இந்த வீழ்ச்சி நிரந்தரமானதா என்று சொன்னால் இந்த வீழ்ச்சி நிரந்தரம் அல்ல என்று நிறைய மைனர் ப்ராஃபட்ஸ் குறிப்பிட்டார்கள். இஸ்ரவேலில் தாவீதின் விழுந்து போன கூடாரம் மீண்டும் எழுப்பப்படும், மீண்டும் இஸ்ரவேல் கட்டப்படும், மீண்டும் எழுப்பி கட்டப்படும் என்று சொல்லப்பட்ட வண்ணமாக 1948 இஸ்ரவேல் தேசம் ரீபெர்த், அதாவது முதலிலே இருந்தது தான், முதல்ல இருந்தது திருப்பி வருதுன்னா அதுக்கு பர்த் என்று சொல்ல மாட்டோம், அது என்ன சொல்லுவோம், ரீபர்த் என்று தான் சொல்லுவோம். சரி, இப்போ சில கான்ட்ரடிக்ஷன்ஸ் பார்ப்போம். சில கான்ட்ரடிக்ஷன்ஸ் நமக்கு மட்டும்தான் இருக்கா அல்லது மற்றவங்களுக்கு இருக்கா? இயேசு மேசியா இல்லை, மேசியா இன்னும் வரவில்லை என்பது பழமைவாதிகளுடைய கருத்து. ஆனால் மேசியானிக் யூதர்களும் மற்றும் கிறிஸ்தவர்களும் கருதுவது என்னவென்றால் இயேசுதான் மேசியா. அதனால தான் இயேசுவுக்கு த என்ற ஒரு அடைமொழி கொடுக்கும். த என்றால் ஹா, அதாவது ஹா என்ற எபிரேய எழுத்து. அந்த எபிரேய எழுத்துக்கு சொல்லும்போது யெசுவா ஹம்மஷியா என்று குறிப்பிடுகிறார்கள். அது ரெண்டாவது கான்ட்ரவர்சி. மூன்றாவது கான்ட்ரவர்சி என்றால் யூத ரவிமார்கள் கூட இந்த ஏசாயா 53 படிக்கும்போது நிச்சயமாக அவர்கள் கண்கள் திறந்து விடும், நிச்சயமாக அதில் இருக்கிற சில வரிகள் அவருடைய பாடுகளை குறிப்பதாக இருக்கிறது, அவர் வாய் திறவாமல் இருந்த காரியத்தை குறிக்கிறது, அவர் தன்னுடைய சஃபரிங்ஸ், அவர் எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டதாக இருக்கிறது என்று நினைக்கும் போது ரபிமார்கள் அதையும் கூட நிராகரித்து அது இஸ்ரவேல் என்ற ஒரு நாடு ஒரு ஆடாக வர்ணிக்கப்பட்டு அவ்வாறாக அதாவது சிறுமைப்படுத்தப்பட்டது என்று சொல்வார்கள். இதை ராஷி என்ற ஒரு பெரிய ரபி கூட இப்படித்தான் சொல்லியிருக்கிறார். சொன்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் எவ்வளோ நல்ல காரியங்களை சொல்லக்கூட இந்த காரியத்தை ஏன் இந்த பகுதியை வாசிப்பதில்லை என்பதற்குண்டான காரணத்தை சொன்னார்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்குள்ளவே இருக்கிற ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது கிறிஸ்தவ மக்களுக்குள்ளவே இருக்கிற ஒரு கான்ட்ரவர்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் என்பது இனிமேல் இஸ்ரவேல் தேசத்தை குறிப்பது அல்ல, இஸ்ரவேல் என்பது அந்த தேசத்தை குறிப்பது அல்ல. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் நாம் தான், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமே இஸ்ரவேல் என்பது. இதை இறையியல் ரீதியாக ரீப்ளேஸ்மெண்ட் தியாலஜி என்று சொல்வார்கள். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் தியாலஜியை நன்கு வேதத்தை அறிந்தவர்கள், வேத பண்டிதர்கள், பொதுவாக இந்த திமோத்தி ப்ரோக்ராம் இன்டர்நேஷனல் மூலமாக வேதத்தை கற்றுக்கொண்டவர்கள் நிச்சயமாக இந்த ரீப்ளேஸ்மெண்ட் தியாலஜியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படி இஸ்ரவேல் என்பது இன்னும் இஸ்ரவேல் தேசத்தை தான் குறிக்கும். இஸ்ரவேல் என்பது இஸ்ரவேல் தேசத்தை தான் குறிக்கும். ஆனால் அந்த இஸ்ரவேல் தேசத்தில் வரப்போகிற ராஜ்யத்திற்கு பிரஜைகளாக இருக்கக்கூடிய உரிமை யூதர்களுக்கும் உண்டு, புறஜாதியார். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதே தவிர இஸ்ரவேல் ஒன்று இல்லை, நாம் தான் இஸ்ரவேல் என்று அறுதியிட்டு கூற முடியாது. சரி, ஓகே. இப்பொழுது இந்த காரியங்களை மனிதனுடைய வீழ்ச்சிக்கு நாம் சம்மந்தப்படுத்தி பார்ப்போம். மனிதனுடைய வீழ்ச்சியாக கருதப்படுவது என்னென்னவென்றால் ஒரு மூன்று காரியங்கள், நிறைய காரியங்கள் இருக்குது, ஒரு மூன்று காரியங்களை மட்டும் நான் சொல்கிறேன். உடல் நலமின்மை. இப்போ உடல் நலமின்மை ஏற்படும் போதே என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த வியாதி வந்துடுது, தேவன் என்னை கைவிட்டு விட்டாரோ, அவர் ஒரு வார்த்தையை அனுப்பி என்னை சரி பண்ணி விடுவார் என்றெல்லாம் நாம் சில சமயத்தில் நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவனிடத்து கூட முறையிடுகிறோம், தேவனே ஏன் இது எனக்கு ஏற்பட்டது? இதிலிருந்து அவர் என்ன சொல்வார், என்ன பதில் சொல்வார்? ஒரே ஒரு பதில் தான் சொல்வார். பவுலப்போஸ்தலனுக்கு அவர் சொன்ன பதிலே மட்டுமே தான் சொல்வார். அது என்னவென்றால், என் கிருபை உனக்கு போதும். அப்ப என்ன விஷயம்னா, நீங்கள் அனுபவிக்கிற எல்லா விதமான உடல் நல குறைவுகளுக்கும் மேலானது எதுவென்று கேட்டால் அவருடைய கிருபை. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதார இழப்பு. பொருளாதார இழப்பை சந்திக்காதவர்கள் யாருமே இல்லை. இந்த சபையிலும் கூட நிறைய பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நஷ்டங்களை எல்லாம் மீறி அவர்கள் மீண்டும் தன்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்த ஒரு விஷயம் பார்த்தா குடும்பத்தில் கூட சமாதானம் இன்மை. இந்த சமாதானம் இன்மை என்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், குடும்பத்தில் உள்ள எல்லோரும் வேதத்தால் பயிற்றுவிக்கப்பட்டிருந்தால், வேதத்தின் கட்டளைகளின்படி நடக்க அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக சமாதானமின்மை என்று.
ஒரு மாடு இப்படி போச்சு, ஒரு மாடு இப்படி போச்சுன்னா நிச்சயமாக ஏர் உழுக முடியாது. அது போல ஒருவர் விசுவாசத்திலும் இன்னொருவர் நாத்திகத்திலும் இன்னொருவர் வேறு மார்க்கத்திலும் இருந்தால் அப்படிப்பட்ட குடும்பங்களில் சமாதானம் வருவதற்கு காரணம். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், வீழ்ச்சிக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை நாம் கண்டறிவதற்கு நாம் தற்பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ சில தற்பரிசோதனை செய்து கொள்ளும் போது நமக்கே தென்படுகின்ற ஒரு காரணம், நமக்கு சில நேரங்களில் நமது அசதியின் காரணமாக நமது வாழ்க்கையில் ஏற்படும் வேலைப்பளு மற்ற இதர காரியங்கள் மூலமாக ஏற்படுகிற முதலாவது காரியம் ஜபக்குறைவு. அது நிச்சயமாக வீழ்ச்சிக்கார். எப்பவுமே ஜபத்தில் உறுதியாக இருக்கிறவர்களுக்கும் துன்பம் வரும். ஆனால் அது அப்படி ஊதி தள்ளிட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாம்ச இச்சை என்பது அதில் விழுந்துட்டா அப்புறம் திருப்பி வர்றது ரொம்ப கஷ்டம்தான். அதில் விழுந்தவங்களையும் கூட ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சரி போனால் போகும் போதும். ஏன்னா அவர் 7 தரம் மன்னிக்கிறவர், 70 தரம் மன்னிக்கிறவர் இல்லையா? 7 தரம் மட்டுமல்ல, 70 தரம் மன்னிக்கிறவர். அந்த இது மீறுதல்கள் மற்றும் பாவத்தின் மூலமாகவும் வீழ்ச்சி ஏற்படும். ஆனால் விசுவாச மக்களிடையே நிச்சயமாக காணப்படுகிற ஒரு காரியம் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற ஒரு காரியம், மற்றவர்களோடு ஒப்புரவாகாமல் இருப்பது. என்னன்னா, ஒரு காரியத்தை மன்னிக்கவே நம்மளால முடியாது. மன்னிச்சிட்டோம், நான் மன்னிச்சிட்டேன், ஆனால் என்ன அவங்களோட நீ நம்ம கூட என்ன உறவு வச்சுக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதல்ல ரிகன்சிலியேஷன், உண்மையான ஒப்புரவாகுதல் என்பது என்னென்றால், அவர்களை நாம் முதல்ல இருந்த உறவு எப்படி இருந்ததோ அப்படிப்பட்ட உறவுக்குள்ள கொண்டு வரணும். எதிரியாக நினைக்க முடியாது. மன்னிக்கப்பட்டவர்களை மறக்கவும் வேண்டும், மன்னிக்கவும் வேண்டும், மறக்கவும் வேண்டும். சில பேருக்கு என்னன்னா மன்னித்து விடுவார்கள், ஆனால் அந்த நினைவுகள் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் பேசிட்டாங்க, இப்படியெல்லாம் பேசிட்டாங்க. அந்த நினைவுகள் அகற்றப்படுவதுதான் உண்மையான ஒப்புரவாகுதல். சரி, இவ்வளவுக்கு மேலே வீழ்ச்சி என்பதை தேவனே அனுமதிக்கிறாரா?
அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக தேவன் அனுமதிக்கிறார். ஒரு மனுஷனுக்கு வீழ்ச்சி தேவன் அனுமதிக்கிறார். அது விசுவாசத்தின் பரீட்சையாக அனுமதிக்கிறார். விசுவாசத்தின் பரீட்சையாக மட்டும்தான் அனுமதிக்கிறார். உதாரணம் யோபு. இது உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆச்சா, இன்னொரு கேள்வி, நாம் விழுந்துட்டோம், அந்த விழுதல் நிரந்தரமானதா? ஒரு முறை ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஒரு முறை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஒரு முறை அவருடைய எல்லா விதமான ஈவுகளையும் ருசி பார்த்திருக்கிறோம், அவருடைய அன்பை ருசி பார்த்திருக்கிறோம், எல்லா காரியங்களையும் ருசி பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தில் விழுந்துட்டோம், நம்முடைய தவறாலேயே விழுந்துட்டோம், நம்முடைய பாவத்தாலேயே விழுந்துட்டோம் அப்படின்னா அப்படிப்பட்ட வீழ்ச்சி நிரந்தரமானதா? இந்த ஒரு வசனத்துக்கு மட்டும் நீங்கள் ஒரு வசனத்தை தயவு செய்து வாசிக்கும்படி கேட்கிறேன். நீதிமொழிகள் 24:16. அதாவது 7 தடவை விழுகணும்னு யாரும் ஆசைப்படலை. அவர் சொல்றார், அவருடைய அது என்ன சொல்ற ப்ரொவிஷன். இப்போ சட்டத்தில் நிறைய ப்ரொவிஷன் கொடுப்பாங்க. சரி, இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த இந்த ஒரு இதுக்கு சலுகைக்கு நீ பாத்திரம் அப்படின்னு சில விஷயங்களை சலுகைகளை கொடுக்கும்போது கூட சில எக்ஸம்ஷன்ஸ், சில விதிவிலக்குகளை கொடுப்பார்கள். அந்த விதிவிலக்குகளை போன்றது தான் 7 தரங்கிறது. அது விதிவிலக்காகத்தான் எடுத்துக்கணுமே ஒழிய அதுக்காக நான் 7 தரம் விழுந்துட்டு தான் 7 தரம் விழுந்துட்டு தான் திரும்பி நான் எந்திரிப்பேன், அதனால ரெண்டாவது தரம் விழுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது, மூணாவது தரம் எனக்கு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு 7 தரம் விழுகிறதுக்காக ட்ரை பண்ணாதீங்க. இது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாக்குத்தத்தம் என்பதை மட்டும் நினைவு கூறுங்கள். எனவே வீழ்ச்சி நிரந்தரமானதல்ல. அதனால்தான் எபிரேய வார்த்தை டெக்கும் என்ற அருமையான வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா மெரிபா என்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா கலகம் என்ற அர்த்தம். ஆனால் இதில் கிரீக்கில் அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஆன்டி லெகமனோன் என்ற வார்த்தை. அது முரண்பாடு, முரண்பாடுகளை பற்றி ஏற்கனவே நம்ம பேசணும். ஆக இந்த வசனங்களை இந்த வசனத்தை, இந்த பர்டிகுலர் வசனத்தை புதிய ஏற்பாட்டின் எபிரேய வெர்ஷன்ல வாசிச்சுட்டு அதுக்கப்புறமும் ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக கிரேக்க மூல பாஷையிலும் படித்த போதுதான் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான ஒரு காரியம் ஏற்பட்டது என்று உங்களிடம் சொல்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.